ஏண்டி என்ன கத்து நான் கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழாத மாதிரி குத்துக்கல்லாட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்க?
என்ன இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி குதிக்கிறீங்க?
நானாடி குதிச்சுக்கிட்டு இருக்கேன்?
இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பேசுறீங்களே. இடிச்சுக்கிட்ட இடத்த தடவி விட்டுட்டு வேலையை பார்க்காம இப்படி தாம் தாம்னு ஆடுறீங்களே.
ஆட்டக்காரி நீ என்ன ஆடுறேன்னு சொல்றியா? கூத்துல ஆடுற ஒன்ன குடும்ப நடத்த கூட்டிக்கிட்டு வந்த பாரு, நீ இதையும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ.
வேடிக்கை பார்க்க வந்த இடத்துல என் வாழ்க்கையே நீதானே என்ன சுத்தி சுத்தி வந்தீங்களே. இப்ப என்ன ஆச்சு? எல்லாம் மறந்துட்டீங்களா?
சீ, ஆட்டம் போடுற இடத்துல ஆள் பிடிக்கிறவ நீனு அப்ப எனக்கு தெரியாம போச்சுடி. பவித்திரமா இருப்பியன்னு தான் பழகுன, கடைசியில உன் கொலை புத்தியை காமிச்சிட்டியடி.
மிஸ்டர் கிருஷ்ணன்,
ம்.
பிரச்சனை எனக்கும் உனக்கும் மட்டும்தான். அதுல தேவையில்லாம என் குலத்தை இழுத்த அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஏய், உன்னை ஒரு மனுஷியாவே நான் நினைக்கல, அப்புறம் என்னடி இருக்க மாட்டேன்னு சவால் விடுற?
இவன் வனிதா மேல உயிரா இருக்கணும்னு தானே நம்ம பூஜை பண்ணணும். இங்க என்னடானா எல்லாமே தலைகீழா நடக்குது, ஒண்ணுமே புரியலையே.
கண்ணே மணியே கல்கண்டேன்னு காதல் போதையில பெணாத்தும் போது மட்டும் உங்க கண்ணுக்கு நான் மனுஷியா தெரிஞ்சேனா? இப்ப மனுஷியா தெரியலையா?
அதான் நீயே சொல்றிய காதல் போதையில பெணாத்துனன்னு. இப்ப எனக்கு போதை இல்ல, தெளிஞ்சிட்டேன்.
தெளிஞ்ச ஆள் ஒண்ணு எனக்கு தேவையே இல்லை. இனிமே நான் உங்க முகத்திலேயே முழிக்கவே மாட்டேன்.
நீ என்னடி என் முகத்துல முழிக்க மாட்டேங்கிற? நான் சொல்றேன், இனிமே இந்த வீடு இருக்கிற திசை பக்கம் கூட நான் தலை வச்சு படுக்க மாட்டேன்டி.
ரொம்ப சந்தோஷம், கிளம்புங்க,
நீ என்னடி சொல்றது? நானே கிளம்புறேன்டி.
போங்க. அப்பா, ஒரு தொல்லை விட்டுச்சு, இனிமே நிம்மதி.
இங்க என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே. பூஜையில மந்திரத்தை கந்திரத்தை மாத்தி சொல்லிட்டோமா? அதுவும் இல்லையே, எல்லாம் பர்ஃபெக்டா தானே பண்ணணும். எங்க தப்பு நடந்திருக்கும்? ஒரு சிலையில இடிக்க போயா புருஷன் முண்டாட்டி பிரிவாங்க? ச்சே, பிள்ளையார பிடிக்க போய் குரங்கு பிடிச்ச கதையெல்லாம் ஆயிடுச்சு நம்ம கதை. இப்ப மட்டும் வனிதாமணி நம்மள பார்த்தா கை வேற கால் வேறையா பார்த்து பார்த்தா பிச்சு போட்டுடுவா. கை நிறைய வாரி கொடுப்பான்னு சந்தோஷமா வந்தோம். இப்ப வந்த சோடு தெரியாம இடத்த காலி பண்றதுதான் புத்திசாலித்தனம். ஜிலா எஸ்கேப்டா.
பூஜையால கிருஷ்ண வனிதாமணி உறவுக்குள்ள மாற்றம் ஏற்பட்டு இந்நேரம் சண்டை ஏற்பட்டிருக்கும். கிருஷ்ண அவ சாவகாசமே வேண்டான்னு சொல்லி இந்நேரம் புறப்பட்டு இங்க வந்துகிட்டு இருப்பான்.
பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாரு.
ஐ அப்பா
ஆமா, நான் நேத்தே சொன்னல, இன்னைக்கு உங்க அப்பா நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு.
சொன்னீங்க, ஆனா வருவாரா?
இன்னைக்கு கண்டிப்பா வருவாரு.
நிஜம்மா?
நிஜமாமா. அப்பா வந்து பாக்கும்போது அவர் போட்டோ பளிச்சுன்னு இருந்தா தானே அவர் நம்ம வீட்டுல இல்லைனாலும் யாரும் நம்மள மறக்கலைன்னு சந்தோஷப்படுவாரு. அதனாலதான் போட்டோவை மாட்டலான்னு தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
பாட்டி, அப்பா வர போறத அம்மா கிட்டயும் தாத்தா கிட்டயும் நான் போய் சொல்ல போறேன்.
ம்
கிருஷ்ணா, நான் உன்னையும் பானையும் சேர்த்து வைக்கிறது அஞ்ஞான வாசத்துல நான் செய்யற நன்றி கடன். இனிமேலாவது எந்த சண்டை சச்சரவும் இல்லாம ரெண்டு பேரும் குழந்தையோட சந்தோஷமா வாழணும்.
தாத்தா தாத்தா, இன்னைக்கு இன்னைக்கு தாத்தா இன்னைக்கு அப்பா வர போறாருன்னு முகிப்பாட்டி சொன்னாங்க தாத்தா.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லுமா? முகி பாட்டி அப்படியே சொன்னாங்க.
ஆமா, கண்டிப்பா வருவாங்கன்னு சொன்னாங்க தாத்தா.
முகி,
ஆ, இத வந்துட்டேங்க. என்னங்க?
முகி, காயத்ரியோட அப்பா இன்னைக்கு வருவாருன்னு சொன்னியாமே, உண்மையாவா?
ஆ, ஆமாங்க, இன்னைக்கு உங்க மாப்பிள்ள வரப்போறாரு.
நிஜமாவா?
ஆமாங்க, இன்னைக்கு வரப்போற கிருஷ்ணன் எப்பவும் பானு விட்டு விலகாம அவளோட சந்தோஷமா வாழ போறார்.
எப்படி எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற பன்முகி?
எல்லாம் நான் செஞ்ச பூஜை.
ஆ, பூஜையா? என்ன பூஜை? என்ன பூஜை பன்முகி?
ஆ ஆ அது ஒண்ணு இல்ல, நான் தினமும் சாமி கும்பிடுற சாமிக்கு பூஜை பண்ணும்போது யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத நம்ம பானுவுக்கு அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தேன்னு கண் கலங்குவேன். அந்த பூஜையும் பிரார்த்தனையும் வேண்டுதலும் தான் அவளுக்கு திரும்பவும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, பூஜையோட பலன் சொன்னியா?
ஆ
நான் ஒரு அறவேக்காடு, நீ ஏதோ விசேஷமான பூஜை பண்றியோன்னு நினைச்சேன். பன்முகி, உன்னோட பூஜைக்கு கை மேல பலன் கிடைக்கும் போல் இருக்கே. அப்படியே என்னோட சக்கரை வியாதியும் குணமாகணும்னு டெய்லியும் பூஜை பண்ணேன்.
ம் இப்ப இது ரொம்ப முக்கியம். முதல்ல பானுகிட்ட போய் நம்ம மாப்பிள்ள திரும்பி வரப்போற சந்தோஷமான விஷயத்த சொல்லுங்க.
ஆமாம்மா, முதல்ல பானுகிட்ட சொல்லணும். பானு, பானு,
அப்பா,
இதம்மா வந்துட்டேன்.
அப்பா போட்டோ.
யாரு யார் இந்த ஆளோட போட்டோ எடுத்து தொடச்சு மாட்டினது?
நான் நான் தான் பானு மாட்டினேன்.
எதுக்கு மாட்டினீங்க?
அது அது வந்து
என்ன வந்து போய் எதுக்கு எடுத்து மாட்டினீங்க? என் வயித்தெரிச்சல கொட்டிக்கவா, இல்ல என் கோபத்தை கலரவா? அந்த ஆளு என்னை விட்டு அந்த ஆட்டோக்காரி கூட ஓடி போனதை ஞாபகப்படுத்தவா?
பானு,
நீங்க சும்மா இருங்கப்பா.
என்ன பானு, அன்னைக்கு எப்படி இருந்தாலும் இவர்தான் என் புருஷன் சொன்ன, இன்னைக்கு இப்படி போட்டோ போட்டு உடைக்கிற, எடுத்தெறிஞ்சு பேசுறியம்மா?
ஆமா, அப்படிதான் பேசுவேன்.
பானு,
என்னையும் என் குழந்தையும் எக்கடாவது கெட்டு போட்டுன்னு தவிக்க விட்டுட்டு போன அந்த ஆளு நான் ஏன் நினைச்சிட்டு இருக்கணும்?
பானு, நீ நினைக்கிற மாதிரி இல்லைம்மா. உன் வீட்டுக்காரர் இன்னைக்கு வராருமா.
யார் சொன்னாங்க? எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
அது வந்து
அம்மா முகிப்பாட்டி தாம்மா சொன்னாங்க.
என்ன மாமி, நீங்க ஜோசியம் பாத்தீங்களா இல்ல சாமி அடி குறி சொன்னீங்களா?
ஏதோ தோணுச்சு சொன்னேம்மா.
நீங்க சொல்லலாம், ஆனா அந்த மனுஷன் வரமாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல பானு, அப்படி சொல்லாத. கிருஷ்ணா கண்டிப்பா வருவாரு.
மாமி, அந்த ஆள் கூட நான் அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திருக்கேன். அந்த ஆளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் வரமாட்டாரு, வரமாட்டாரு, வரவே மாட்டாரு.
இல்லம்மா, ஒருவேளை அவர் வந்துட்டாருன்னா?
அப்படியே வந்துட்டாலும் நான் அவரை ஏத்துக்க போறது இல்ல.
என்னம்மா சொல்ற?
டைவர்ஸ்ன்னு சொல்றேன். புரியல? டைவர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணுங்க.
முகி, எந்த நேரத்தில் நீ அவர் வருவார்னு சொன்னியோ, இத்தனை நாள் அவனையே நினைச்சிருந்த என் மக பானு இன்னைக்கு டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு போறா. என்ன நடக்குமோ ஒன்றும் தெரியலையே.
பாட்டி, அம்மா கோச்சிட்டு போறத பார்த்தா அப்பாவே தேடி வந்தாலும் அம்மா ஏத்துக்க மாட்டாங்க போல இருக்கே. அப்பா எனக்கு கிடைக்க மாட்டாரா? ஓ பாட்டி.
என்ன இது, கிருஷ்ணா வர நேரத்துல பானு இப்படி கோச்சிக்கிட்டு போறா? அவன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கணும்னு வேற சொல்லிட்டு போறா. விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அந்த கிருஷ்ணனை காணோம்.
ச்சே, நான் இந்த வனிதா மணிக்காக ரெண்டு வருஷமா மானம், மரியாதை, குடும்பம், குழந்தை, பொண்டாட்டி, சொந்த பந்தம், பணம், பதவின்னு எத்தனை விஷயங்களை இழந்திருப்பேன், எப்படியெல்லாம் அவமானப்பட்டிருப்பேன். ஆனா அவ ஒரே நிமிஷத்துல என்னை தூக்கி ரொம்ப சாதாரணமா எரிஞ்சிட்டா. எடுத்தெறிஞ்சும் பேசிட்டா. கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு கண்டவ பின்னாடி போன எனக்கு இது ஒரு நல்ல பாடம். அதுக்காக நான் மறுபடியும் என் பொண்டாட்டி பானுவியா தேடி போக முடியும்? அவ மட்டும் யோகியமா? நான் வனிதாமணி கூட பழகுற ஆரம்ப காலத்துல புருஷனாச்சேன்னு கூட பார்க்காம என்னை எப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்தினா. இனி நமக்கு பானுவும் வேண்டாம், வனிதாமணியும் வேண்டாம், இந்த பொண்ணுங்களே வேண்டான்னு நினைச்சா கூட நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு புது தேடுதல் இருக்கிற மாதிரி தெரியுதே. என்னையே அறியாம என் மனசும் காலும் யாரையோ தேடுற மாதிரி இருக்குதே.
ஆ
குல்ஃபி.
என்ன மேடம், நேத்து தான் பூஜை முடிஞ்சது, அதுக்குள்ள சேது மனசு மாறி என்ன தேடி வந்துருவாரா?
அதுதான் குல்ஃபி நம்ம சாமியாரோட மகிமை. பூஜையில கடைசி மந்திரத்தை சாமியார் சொல்லி முடிச்ச அடுத்த நொடியில சேது உன்னை தேடி இங்கே வந்து நின்றுக்கணும்.
ம்.
ஏனோ வரல. ஒருவேளை உனக்கு அலங்காரம் முடியட்டும்னு வெளியே வெயிட் பண்றானோ, இல்ல வழியில வந்துகிட்டு இருக்கானோ தெரியலையே. ஆனா கண்டிப்பா அலங்காரம் முடியறதுக்குள்ள இங்க வந்துருவான்.
உங்க நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மேடம்.
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி குல்ஃபி? இன்னும் போக போக நீ ஆச்சரியப்படுறதுக்கு நிறைய நடக்க போகுது. இது வரைக்கும் உன்னை பார்த்தாலே எதிரிய பாக்குற மாதிரி பாப்பானே அந்த சேது, இனிமே அவன் உன் காலடியிலேயே விழுந்து கிடப்பான், உன் மேல உயிரா இருப்பான்.
மேடம், நீங்க சொன்னது மட்டும் நடந்துடுச்சுன்னா எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உங்க பேரு தான் வைப்பேன் மேடம்.
ரியலி?
ம்.
அத அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப சேது வந்துருவான். நீ அவன் கூட கிளம்பி போய் பீச், சினிமா, ஹோட்டல்னு என்ஜாய் பண்ணு.
ம்.
உனக்கு டூ டேஸ் லீவ்.
நீங்க இதெல்லாம் சொல்லும் போதே நடந்துராதான் மனசு ஏங்குது மேடம்.
நான் தான் அடிச்சு சொல்றேன்ல, அப்புறம் என்ன ஏங்குது தூங்குதுன்னு. அவ வர டைம் ஆயிடுச்சு. ஆ, ஃபைனல் டச் பண்ணிக்கோ போ.
ம், Okay madam.
இந்த வழியா இப்ப நான் எதுக்கு வந்தேன்? என்ன இது, யாரோ இழுக்கிற மாதிரி இருக்கு. யாரோ இழுத்த மாதிரி இருந்துச்சு, யாரையும் காணோம். ஆனாலும் ஏதோ ஒரு ஈர்ப்பு ஈர்க்குதே. இந்த ஈர்ப்பை தேடித்தான் இத்தனை தூரம் வந்த மாதிரி வேற தெரியுதே. ம், ஜாக்குலின் டயானா அழகு நிலையம், உள்ள போகணும் போல இருக்குதே.
சேது, ஆ, நீங்க கஸ்டமரா? வாங்க. என்ன சார் பண்ணணும்? ஃபேஷியலா, ப்ளீச்சிங்கா, கலரிங்கா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னா வேற என்ன வேணும்? கட்டிங் செய்வீங்க? நாங்க அதெல்லாம் பண்றதில்ல. இது பியூட்டி பார்லர் சார்.
ஐயோ, என் பிரச்சனையே வேறம்மா.
பிரச்சனை வேறயா? என்ன பிரச்சனை? எதுக்காக வந்தீங்க?
நான் இந்த வழியா போய்கிட்டு இருந்தப்போ என்னை ஏதோ ஒரு உணர்வு தடுத்து நிறுத்தி உள்ள வான்னு ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஈர்ப்பு தான் என்னை உள்ள இழுத்துக்கிட்டு வந்திருக்கு.
என்னது ஈர்ப்பு இழுத்துச்சா? இன்னாமேன் சொல்லுதோ?
ஆமாமா, எனக்காக ஏதோ ஒரு பொருளோ உறவோ உயிரோ இங்க இருக்குது. அதுதான் என்ன உள்ள ஈர்த்துச்சு.
என்னை ஈர்த்தது இந்த பொண்ணுதான். என்னை தேடி வர வச்சது இந்த பார்வைதான். என் உறவும் உயிரும் இந்த தேவதை தான். அன்பே, ஆருயிரே, கருப்பு ரோஜாவே, உன்னைத்தான் நான் தேடி வந்தேன். என்னை மறுக்காத, ஏத்துக்க. வா அன்பே.
ஐயோ மேடம்,
ஏன் அன்பே?
ஏய், வழியில போற நாதாரி கடைக்குள்ள வந்து குல்ஃபி கைய பிடிக்குதோ? யாரா நீ?
அந்த பொண்ணு எனக்கு சொந்தம், நான் அந்த பொண்ணுக்கு சொந்தம்.
ஆஹா,
எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது ஆயிரங்காலத்து பந்தம்.
பாட் ரம்யா.
ரம்யாவா? ரம்யா வா ரம்யா, ஏன் பயப்படுகிறாய்? வா ரம்யா.
டேய், என்னடா அன்பே நொன்பேன்னு யாரா நீ? எங்க வந்த? கடைக்குள்ள வந்து அநியாயம் பண்ண.
ரம்யா, இப்ப நீ என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம். ஆனா உன்னை நான் அடையாம விட மாட்டேன். வர ரம்யா.
என்ன மேடம் இதெல்லாம்? என் சேது என்ன தேடி வருவாருன்னு சொன்னீங்க. ஆனா சேது படம் செகண்ட் ஹாஃப்ல வர்ற மாதிரி எவனோ ஒருத்த வந்து லவ் டயலாக் பேசிட்டு போறான். என்ன மேடம் இதெல்லாம்?
குல்ஃபி அதாமா எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஏன் கணக்குப்படி அந்த சேது ஒன்ன கணக்கு பண்ண இங்க வருவான்னு நினைச்சேன், வரலையே. ஏன் வரல? ஆ, சேது எங்க போயிருப்பான்?
அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு கூட வெயில் இப்படி அடிக்குதே. வீட்லயும் இருக்க முடியல, ரோட்லயும் நடக்க முடியல. கிருஷ்ணன் ஒரு ஏசி வாங்கி மாட்ட சொல்லலான்னு இருந்தேன், அதுக்குள்ள அவன் கோச்சுக்கிட்டு போயிட்டான். தாகமா இருக்கு, ஒரு இளநீர் குடிப்போம். இளநீ என்ன விலைப்பா?
பதினஞ்சு ரூபாம்மா.
என்னப்பா இது, ரெண்டு இளநீர் தான் வச்சிருக்கேன், அதுக்கு இப்படி விலை சொல்ற?
ஒரு இளநீ இருந்தாலும் இதாம்மா விலை.
சரி சரி, ஒரு இளநீயை வெட்டி கொடு.
கருப்பு வைர மாதிரி வெயில்ல தக தகன்னு மின்றானே, யார் இவன்?
பல வருஷம் பார்த்து பழகின முகம் மாதிரி தெரியுது. யார் இவ? பேசி தான் பார்க்கலாமா? ம்,
பேசாம போயிருவானோ?
எக்ஸ்கியூஸ் மீ,
ஆ
நீங்க மாதவி தானே?
நோ, என் பேரு வனிதா மணி,
ஓஹோ.
கிளாசிக்கல் டான்சர். இங்க மயிலாப்பூர்ல தான் இருக்கேன்.
யார் இது? சேது மாதிரி இருக்கு. ஆ? நம்ம பூஜை ஒர்க் அவுட் ஆகி சேது பானு கூட சேர்ந்துட்டா. சேது இதையே நம்ம கிட்ட வந்து சொல்லல. வரட்டும், பேசிக்கிறேன்.